என் தங்க பிள்ளையே, இப்பொழுது நீ அலட்சியம் செய்துவிட்டு என்னை விட்டு விடாதே. உனக்கான விஷயத்தை தான் இந்த வாராகி வெற்றி விடியலோடு நான் கொண்டு வந்திருக்கின்றேன். யாருக்கும் கிடைக்காத ஒரு வரத்தை உனக்கு தருவதற்காக வந்து இருக்கும் பொழுது நீ ஏன் மனம் தளர்ந்து கொண்டிருக்கின்றாய்? நீ நினைத்ததே இப்பொழுது உனக்கானதை உன்னிடத்தில் சேர்ப்பதற்காக வந்திருக்கின்றேன். வேறு ஒருவரின் கையில் இருக்கும் உனக்கான ஒன்று, நீ உரிமை கோரிய ஒன்று உன்னை தேடி வரப்போகும் சூழ்நிலையை அடைந்து விட்டது. பொறுமையை விட மேலான ஒன்று ஒன்றுமே கிடையாது என்று நான் உன்னிடம் சொல்லும் போதெல்லாம் உன் பொறுமையை இழந்து நீ உன் தூக்கத்தை விட்டுவிட்டு அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று பதற்றமாக இருந்தாய். என் தங்க பிள்ளையே, நான் உனக்கு எது இன்பம் இப்பொழுது என்று காண்பிப்பதற்காக வந்திருக்கின்றேன். இரக்கத்தை விட உயர்ந்த அறம் எதுவுமே கிடையாது. மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதம் இங்கு எதுவும் கிடையாது. அப்படித்தான் உன் வாழ்க்கையின் நிலையை நீ உணர்ந்து கொண்டு செல்ல வேண்டும். நீயோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய், நமக்கு உரிமையானதை அல்லவா அவர் எடுத்து சென்று விட்டார், எனக்கு சொந்தமானதை அல்லவா அவர் எடுத்து சென்று விட்டார், அப்படியென்றால் நான் அவரிடம் எதற்கு பணிந்து செல்ல வேண்டும், நான் அவரை பழியேத்தான் வாங்கியே ஆவேன் என்று நீ துடித்து கொண்டிருக்காதே. பணிவு என்பது பலவீனம் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாயா என் தங்கமே? அதுதான் உன் பலமாக இருந்து கொண்டு இருக்கப் போகிறது. எதை உன்னிடமிருந்து யார் எடுத்துச் சென்றார்களோ அது நான் உன்னுடையது என்று சொன்னதே கிடையாது. எதை உன்னிடமிருந்து யாராலும் எடுத்துச் செல்ல முடியாதோ அதுதான் உன்னுடையது. உன்னிடமிருந்து எடுத்துக்கொள்ளலாம் எனும் எதுவும் உன்னுடையது ஆகாது என்று நீ முதலில் புரிந்து கொள். உன்னுடையது எதுவாக இருந்தாலும் சரி, நீ அதை அப்படியே மறந்துவிடு என்று சொல்லவில்லை, நகர்ந்துவிடு எதுவும் என்று சொல்லவில்லை. யாரிடம் அதை எப்படி இருந்தாலும் இந்த வாராகி உன்னிடம் அதை கரம் பற்றுவதற்கு என்று முடிவெடுத்து விட்டால் இங்கு தடைகள் 100 வந்தாலும் அத்தனையும் அடுத்து நொறுக்கிவிட்டு உனக்கான வாழ்க்கையை உன் கரம் பற்றப் போகிறாய். காத்திரு என் தங்க பிள்ளையே, நடக்க இருப்பது சரியான நேரத்திலும் சரியான இடத்திலும் சரியான காரணத்தோடு தான் நடந்து கொண்டிருக்கின்றது. நீ எதை பற்றியுமே அங்கு மனக்குழப்பம் அடைய வேண்டாம். ஐயோ, என்னை விட்டு சென்று விட்டது என்று நீ நினைத்து கொண்டே இருந்தால் உன் மனம் தீராத பாரங்களோடு தான் இருந்து கொண்டே இருக்கும்.
நான் தான் உனக்கு துணையாக இருந்து கொண்டு இருக்கின்றேனே. அதன் பிறகும் இதற்காக மனதில் எதையோ நினைத்து கொண்டு வருத்தி கொள்கிறாய். மனநோய் என்பது மனதால் வருவதில்லை, சில மனிதர்களால் தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றது. ஏனென்றால் எந்த சொல்லை எந்த செயலை நம்மிடம் சொன்னால் நாம் வருத்தப்படுவோம் என்று அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு திட்டமிட்டு அவர்கள் நம் செயல்களை ஈடுபடுத்தி கொண்டு இருக்கும் பொழுது நம்மை எப்படியாவது வீழ்த்தியே ஆக வேண்டும் என்ற நினைவில் தானே செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு பொழுதும் உன் வளர்ச்சிக்கும் உன் அன்புக்கும் பாத்திரமாக இருப்பதே கிடையாது. அதனால் யார் உன்னை விட்டு சென்றால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்குமோ அவர்களை உன்னிடத்தில் இருந்து அகற்றுவதுதான் என் வேலை. உன்னை கெட்டவன் என்று சொல்வதால் நீ கவலை கொள்ளாதே. நீ அதையும் தாண்டி ஜெயிப்பதற்காக பிறந்திருக்கின்றாய். ஏனென்றால் உன் மீது விமர்சனங்களின் குறைகளையும் வைத்துவிட்டால் நீ அந்த செயல்களில் காரியத்தில் அங்கு உன் வாழ்க்கையை கவனம் செலுத்த முடியாது என்பதற்காகத்தான் இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டும் செய்து கொண்டும் இருக்கின்றார்கள். ஒரு கொள்கையில் பிடிப்புடனும் விடாமுயற்சியுடனும் நேர்மையான செயலில் நீ ஈடுபட்டு கொண்டு இருக்கும் பொழுது அதுதான் அவர்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் திருப்பமாக அமையப் போகிறது. எதை நோக்கி என்னிடத்தில் வந்தாயோ அந்த பயணத்தில் உனக்கான வெற்றியை உறுதியாக்கப்பட்டதாகவும் தீர்மானிக்கப்பட்டதாகவும் இருக்கும்போது நீ மனம் தளர்ந்து விடாதே. எதையும் ஆழமாக நேசிக்காதே. நீ துன்பப்பட்டு கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? அதற்கு அதுவும் ஒரு காரணமாகத்தான் இருந்து கொண்டு இருக்கும். ஏனென்றால் அளவுக்கு அதிகமான அன்பின் ஆதிக்கம் கூட நம்மை அதை விட்டுவிடாமல் பார்ப்பதற்கு மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். எதையும் அதிகமாக நீ சிந்திக்காதே, குழம்பி போய்விடுவாய். ஐயோ, அந்த காரியம் இப்படி நடந்து விட்டதே, அப்படி நடந்து விட்டதே என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். எப்படி இருந்தாலும் எது நடக்க வேண்டுமோ, நீ எதை கடந்து போக வேண்டுமோ அதுவும் உன் வாழ்க்கையில் கடந்து போகத்தான் செய்ய போகிறது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. எதையுமே நீ உனக்கான விஷயத்தில் யாசகம் பெற வேண்டும் என்று நினைக்காதே. அது உன்னை அவமானப்படுத்தி கொண்டேதான் இருக்கும். என் தங்கமே, நீ நினைத்த காரியம் நடக்கவில்லை என்ற உடனே அவர்களிடம் போய் கேட்டால் கிடைத்து விடுமா, இவர்களிடம் போய் கேட்டால் கிடைத்து விடுமா என்று உன் மனம் அங்கு பரிதவிக்கிறது. ஏனென்றால் நீ உனக்கானதை எப்படியாவது அடைந்தே ஆக வேண்டும் என்று குறிக்கோளில் அல்லவா இருந்து கொண்டிருக்கின்றாய். நான் சொல்வதை கேள். யார் என்ன சொன்னாலும் எப்படி சொன்னாலும் இது எனக்கானதுதான், இது எனக்கான ஒன்றுதான். அப்படி இருக்கும் பொழுது நான் யாரிடம் கையேந்தும் நிலையை என் தாய் வராகி எனக்கு வைக்கப் போவதே கிடையாது.
அப்படி ஒரு நிலை வந்தால் நான் அவளிடம் மட்டும்தான் யாசகம் பெறுவேன் என்று உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. மரங்கள் காற்றை சுத்தம் செய்து கொண்டேதான் இருக்கின்றது. ஆனால் உன் நம்பிக்கை மட்டும்தான் உன் மனதை சுத்தம் செய்யும். ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு வரமும் ஒவ்வொரு திருப்பத்தை நமக்கு தந்து கொண்டே இருக்கின்றது. மரங்கள் எப்படி மழையையும் காற்றையும் தந்து கொண்டு இருக்கிறதோ, நிழலையும் நமக்கு வெகுமதியாக தருகிறதோ, அதுபோல ஒவ்வொரு திருப்பமும் நமக்கு வரமை வாய்ப்பாக அள்ளி தரு கொண்டு இருக்கும் பொழுது நீ எதை எப்படி பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றாய் என்பதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டு இருக்கின்றது. நேரம் தவறாமை என்னும் கருவியை நீ உபயோகித்து கொண்டே இரு. எப்பொழுதுமே உன்னை உன் வாழ்க்கையில் இங்கு யாராலும் ஜெயித்து கொள்ள முடியாது. எந்த இடத்திற்கு சென்றாலும், எந்த காரியத்திற்கு சென்றாலும், எந்த விஷயத்தை செய்தாலும் சரியாக இப்பொழுதே இதை இன்றுதான் செய்ய வேண்டும் என்று தீர்மானித்து செய்து கொள். நீ பிந்துகின்ற ஒவ்வொரு நிமிடமும் உன் வெற்றி உன்னை விட்டு தள்ளிக்கொண்டே போகிறது என்றுதானே அர்த்தம். அப்படி இருக்கும் பொழுது உன்னை நீ கவனிக்க வேண்டும் என்று மற்றவர்களை பற்றி சிந்திக்கும் பொழுது நீ எங்கே என்ன வேண்டுமானாலும் அங்கு செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீ கௌரவிக்கப்படுவாய். உன்னுடைய நேரம் அங்கு போய்கொண்டேதான் இருந்து கொண்டு இருக்கும். நீ அதை தவற விட்டு விடாதே என்றுதான் சொல்கிறேன். எங்கே கவனிக்கப்பட வேண்டுமோ அங்கே கவனிக்க நான் வைத்து கொண்டு தான் இருப்பேன். நீ இப்பொழுதே ஒன்று செய், காத்திருக்காதே. உன் வேலையும் பொறுப்பையும் தட்டி கழிக்காமல் உனக்கானதை செய்து கொண்டே இரு. நிச்சயம் உனக்கு வேண்டியது உன்னை தேடி வரும். நன்மையைத்தான் நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.